வந்து அந்த ஜெராக்ஸ்ல இருக்கும். பேரை மட்டும் திரும்ப படிவத்துல இந்த இங்க இருக்க படிவத்துல எழுதிருங்க. ஓகேவா? போட்டோ விட்டு அவனை திரும்ப போட்டோ கொடுக்கலாம் கேட்டு அவங்களை கஷ்டப்பட்டுக்கணும். புதுசா மாநாட்டுக்கான படிவம் இருக்கும். மாநாட்டுக்கான படிவம் இருக்கும். நான் என்னன்னு சொ- சொல்றேன். என்ன செய்யுங்க? நிர்வாகிகள் பத்திய பட்டியல் வச்சிருக்கீங்களா? ஆதரவு ஜாபிதா பட்டியல கோத்ரூ பண்ணுங்க. அவங்களை கோத்ரூ படிக்க சொல்லுங்க. இவரை தெரியுமா? இவரை எடுத்துக்கலாமா? இவர் நம்ம ஆதரவாளரா? இவர் நிர்வாகியா? அப்படின்னு ஒவ்வொரு பக்கத்துலயும் டேட்டா கிரியேட் பண்ணிருக்கீங்களோ அதை பயன்படுத்தணும். கிளியர் ஆச்சா? இல்ல இல்ல.
ரெண்டியா?
ஆ பூத் கமிட்டி படிவம் இருக்கும், பக்க பொறுப்பாளருக்கான படிவம் இருக்கும், பிஎல்ஏ டூக்கான படிவம் இருக்கும், வாட்ஸ்அப். இப்ப எல்லாரும் கவனிக்கலாமா? என்னென்ன படிவம் இருக்கும்? பூத் கமிட்டிக்கான படிவம். அந்த படிவம் எதற்காக
இப்பத்தான் ஜாபி வீட்டில் வைக்கிறேன் சென்னையில இருந்து. ஆ, இன்னொரு எல்லாரும்
வச்சிருக்கீங்களா? இன்னாள் நிர்வாகிகள் பட்டியல் வச்சிருக்கீங்களா? அணிப்பிற நிர்வாகிகள் பட்டியல் வச்சிருக்கீங்களா? பயனாளிகள் பட்டியல் எதுவும் வச்சிருக்கீங்களா? மண்டல தலைவர்கிட்ட பேசுறப்ப உங்களுக்கு தெரிய வரும். அதை நீங்க குறிப்புல எழுதுங்க. கிளியர் ஆச்சா? பிஎல்ஏ பொறுத்த வரைக்கும் ரெண்டு- ரெண்டு இப்பதான் போட போறேன்னு சொன்னா அதை நிரப்ப சொல்லுங்க. பிஎல்ஏ படிவத்தை நிரப்ப சொல்லுங்க. பொதுவா நீங்க கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, பிஎல்ஏ அனுபவம் வாய்ந்த நபரா இருக்கணும். சும்மா ஏதோ ஒரு நபர் கடனுக்கு போட்டு வச்சிருக்காங்கன்னா அது இன்னைக்கு இரவு அப்படிப்பட்ட இரவா தான் இருக்கணும். புரியுதுங்களா? அதனால அந்த லிஸ்ட் எல்லாம் எடுங்க. எடுத்துட்டு அந்த அதுல வர தகுதியான நபர் தானா? அப்படி இல்லைன்னு சொன்னா, மாற்றம் வேணும்னு சொன்னா நீங்க நோட்ஸ் எழுதுங்க, குறிப்பு எழுதுங்க. இந்த பிஎல்ஏக்கு அனுபவம் இல்லாத நபர்னா அது குறிப்புல எழுதுங்க. கிடையாது, பிஎல்ஏ கிடையாது. அனுபவம் வாய்ந்த நபராக, ஏற்கனவே கட்சி பொறுப்புல இருந்த நபராக அவர் இருக்கணும். அப்படி இருக்கிறாருன்றதை நீங்க வெரிஃபை ஸ்பாட் ஸ்பாட்ல வந்து அவங்க செட் ஆயிட்டாங்களா, ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சா, எந்த அளவுக்கு அங்க லோக்கல்ல கோஆபரேஷன் கொடுத்துருக்காங்க, எந்த அளவுக்கு நிர்வாகிகள் அங்க கூட. மயிலை வடக்கு தெற்கு அப்புறம் கம்பம் மேற்கு கூடலூர் இந்த நாலு மண்டல்ல இன்னைக்கு சுற்றுப்பயணம் பண்ணுவாங்க. உங்களை அனுப்பிச்சு வச்சுட்டு உடனே.